வணக்கம் நேயர்களே, welcome back to our channel. நடப்பதெல்லாம் நன்மைக்கே, நன்மையாக நடந்த எல்லாவற்றுக்கும் நாம் பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்லிக்கலாம். நான் உங்கள் Sara tarot card reader and spiritual healer. So இந்த வீடியோவில் என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, மீன ராசிக்கான ரிலேஷன்ஷிப் ரீடிங் பார்க்க போகிறோம். ஸோ இப்போ உங்களோட ரிலேஷன்ஷிப்பில் என்ன போயிட்டுருக்கு அண்ட் என்ன மாதிரியான இன்ஃபர்மேஷன் நீங்கள் தெரிஞ்சுக்க இருக்கிறீங்க, தெரிஞ்சுக்க போகிறீங்க அப்படின்றத பற்றி ஒரு ஜென்ரலான டேரோ ரீடிங்கில் பார்க்கலாம். அண்ட் இது வந்து சொல்யூஷன் ரீடிங் கிடையாது. If you want the solution நீங்கள் எனக்கு புக் பண்ணிக்கோங்க. ஓகே, உங்களுக்கு சொல்யூஷன் வேணும், ஸ்பிரிச்சுவல் ஹீலிங் வேணும், R tarot card reading class பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா டிஸ்பிளே தர வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் எனக்கு அப்பாயின்மெண்ட் எடுத்துக்கோங்க. ஓகே, அண்ட் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபர்தரான அப்லோட்ஸ் உங்களுக்கு ஆன் டைம் நோட்டிஃபிகேஷனில் வரும். அண்ட் எனக்கும் ஒரு சப்போர்ட்டிவ் எனர்ஜி கிடைக்கும். நம்மளுடைய Sara Healing அனதர் சேனலோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், அதையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபர்தராக அதில் healing, some kind of motivation topics இதெல்லாம் வந்து உங்களுக்கு தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கும். ஓகே, ஸோ இந்த ரீடிங் பார்த்துட்டு லைக் ஷேர் பண்ணுங்கள். அண்ட் கமெண்ட் செக்ஷனில் I love my partner type பண்ணி ஒரு ஃபீட்பேக் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இப்போ உங்களுக்கான டேரோ கார்டு ரீடிங் பார்த்துடலாம், ரிலேஷன்ஷிப் ரீடிங் பார்த்துடலாம். So what's going on your love life, Pisces? So உங்களுடைய ரிலேஷன்ஷிப் லைஃப்பில் என்ன போயிட்டுருக்கு, உங்கள் பர்சனை மனசில் நினச்சிக்கோங்க. Pisces. We have King of Swords. Mm, we have Hierophant. We have Two of Swords. We have Seven of Pentacles. Sorry, Five of Swords. Okay.
ஒரு மேஜரான மூவ் நோக்கி போகுது உங்களோட ரிலேஷன்ஷிப். சீரியஸான விஷயத்தை நோக்கி போகுது அப்படின்னு சொல்லலாம். ஒரு சீரியஸான பீரியடாக இருக்குது, சீரியட் சீரியஸான சுச்சுவேஷனாக இருக்குது இப்போ உங்களோட ரிலேஷன்ஷிப்பில். But there is a lot of waiting, there is a lot of confusion, there is a lot of misunderstanding, there is a lot of miscommunication. உங்கள் ரெண்டு பேருக்குள்ள இப்போ ரிலேஷன்ஷிப்பில் வந்து நிறைய மிஸ்கம்யூனிகேஷன் இருக்குது. ஓகே, பேச்சுவார்த்தை சரியில்லாமல் இருக்கும், நிறைய சந்தேகங்கள் இருக்கலாம், புரிதல் இல்லாமல் இருக்கலாம், சரியான புரிதல்கள் இல்லாமல் இருக்கலாம். சுச்சுவேஷனை பற்றியோ இந்த ரிலேஷன்ஷிப் பற்றியோ ஒருத்தருக்கு ஒருத்தரை பற்றியோ புரிதல்கள் இல்லாமல் இருக்கும், கான்ஃப்ளிக்ட் இருக்கும், ரூமர்ஸ் இருக்கலாம். உங்களை சுற்றி மற்றவங்க நிறையா பேசிகிட்டு இருப்பாங்க, உங்களை சுற்றி இருக்கிறவங்க இந்த ரிலேஷன்ஷிப் பற்றி controversy kind of. Okay, so உங்களுக்குள்ள ஒரு கான்ஃப்ளிக்ட் இருக்கும், உங்கள் ரெண்டு பேருக்குள்ள மனசு அளவில் ஒரு கான்ஃப்ளிக்ட் இருக்கும். அண்ட் வெயிட்டிங் இருக்குது, யார் ஒருத்தர் ஒருத்தருக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறது இருக்குது. அவங்க வருவாங்களா, நீங்கள் நீங்கள் வருவீங்களா அவங்க, maybe there is a chance wait பண்ணிட்டு இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ இப்படியாப்பட்ட ஒரு சூழல் போகுது. பட் இருந்தாலும் இது ஒரு சீரியஸான ஒரு விஷயத்தை நோக்கி போகுது. சுச்சுவேஷன் வந்து சீரியஸாக நீங்கள் ஏதாவது முடிவு எடுக்கணும். ஓகே, சின்சியராக இருந்தீங்கன்னா கூட அதை வெளிப்படுத்துறதுக்கான ஒரு விஷயம் போகுது. ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் எவ்வளோ சின்சியராக இருக்கீங்க அப்படின்றத காட்டக்கூடிய வகையில் ஒரு சீரியஸான ஒரு டிசிஷன் எடுக்கணும், மெச்சூரான ஒரு டிசிஷன் எடுக்கணும். ஒருத்தருக்கு மேலே ஒருத்தருக்கு எவ்வளோ ஹானஸ்ட் இருக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்கக்கூடிய வகையில் அமை அமைஞ்ச ஒரு சுச்சுவேஷனாக கூட இது இருக்கலாம். ஓகே, ஸோ லீகல் விஷயங்கள் இருக்குது. ரொம்ப வருஷம் ரிலேஷன்ஷிப்பாக இருக்கும் இது, more than seven years or seven years. ம் கண்டிப்பாக இப்போதைக்கு ஒரு பிளாக் இருக்குது. ரெண்டு பேர் சைட்லேயும் ஒரு லிமிட்டேஷன் இருக்குது, ஒரு பிளாக்கிங் எனர்ஜி இருக்குது. ஏன்னா இதில் ரொம்ப காயம் இருக்குது, உங்கள் ரெண்டு பேர் சைட்லையும் ரொம்ப காயங்கள் அடைஞ்சிருப்பீங்க. ஸோ இப்போதைக்கு நீ உன்னோட பொசிஷனில் இரு, நான் என் பொசிஷனில் இருந்துக்கிறேன், எதுவும் வேண்டாம் நம்மளுக்குள்ள, அந்த மாதிரி ஒரு பிளாக் இருக்குது. உங்களுடைய செல்ஃப் டெவலப்மெண்ட், உங்களுடைய ஃபினான்ஷியல் டெவலப்மெண்ட், இந்த மாதிரியான விஷயங்களை பார்க்கறதுக்கான சுச்சுவேஷன் போயிட்டுருக்கு. Let's see. For this reading.
Pisces. So நிச்சயமாக இது ஒரு லாங் டேர்ம் ரிலேஷன்ஷிப் தான். இது அவ்வளோ சீக்கிரம் வந்து இதை வந்து ஸ்டாப் பண்ண முடியாது அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன் இருக்குது. ஏன்னா இந்த ரிலேஷன்ஷிப்பில் நிறையா ஹாப்பினஸ் கிடைச்சிருக்கு. அந்த ஹாப்பினஸ் திருப்பியும் வேணும், அந்த சந்தோஷம் வேணும், அந்த சந்தோஷமான தருணங்கள் மேபி அந்த சந்தோஷமான தருணங்கள் கூட இந்த ரிலேஷன்ஷிப்பை வந்து ஸ்டாப் பண்ணுது இன்னமும். ஸோ ஹோல்ட் பண்ணுது, not not like the stop பண்ணுறதுன்னு இல்லை, ஹோல்ட் பண்ணி நிறுத்துது. நாங்கள் எவ்வளோ சந்தோஷமாக இருந்தோம், எவ்வளோ பியூராக இருந்தது, ஃப்யூச்சருக்கான விஷயங்கள்லாம் யோசிச்சிருந்தோமே, எதுக்கு இந்த சின்ன விஷயத்துக்காக நாங்கள் வந்து விட்டு கொடுக்கணும், லாங் டேர்ம் ஆச்சே. ஸோ அது ஸ்டாப் பண்ணுது ஸ்டாப் பண்ணுது. ஓகே, நிறைய தாட் ப்ராசஸ் போயிட்டுருக்கு. நிறையா வந்து டெலிபதி கனெக்ஷன் போகலாம். Telepathically you both are connecting each other, அது தெரியுது. ஒருத்தருக்கு ஒருத்தர் யோசிப்பீங்க. அண்ட் இதில் ஏதாவது தேர்ட் பார்ட்டி கண்டிப்பாக இருக்க வாய்ப்பு இருக்குது. தேர்ட் பார்ட்டி சுச்சுவேஷன் இருக்குது. அதுதான் இப்போ இருக்கிற கன்ஃபியூஷனை வந்து காஸ் பண்ணியிருக்கு. தேர்ட் பார்ட்டிஸ் கன்ஃபியூஷன்ஸை காஸ் பண்ணியிருப்பாங்க உங்களுக்குள்ள. ஸோ உங்களுக்கும் உங்கள் பார்ட்னருக்கும் ஏற்பட்ட கன்ஃபியூஷனுக்கு காரணம் தேர்ட் பார்ட்டிஸ். பட் ஒரு பாயிண்ட்டுக்கு மேலே எதையும் பொறுத்துக்க முடியாமல் பொறுமையாக இல்லாமல் சில கன்ஃபியூஷன்ஸ் நடந்திருக்கு. Okay, what's the situation, exact situation right now? So எந்த பக்கம் நிற்கிறதுன்னு தெரியாத ஒரு சூழல். மேபி உங்களுக்கா இருக்கலாம், உங்கள் பார்ட்னருக்கா இருக்கலாம், ஹூ எவர் it is. நீங்கள் உங்களோட ஸ்டோரிக்கு ஏற்ற மாதிரி ரிலேட் பண்ணிக்கோங்க. எந்த பக்கம் நிற்க முடியா நிற்க முடி அதான் சாரி எந்த பக்கம் நிற்கிறதுன்னு தெரியலையே அப்படியான ஒரு சூழல் ஒருத்தருக்கு இருக்கு. அண்ட் இதனாலே உங்கள் ரெண்டு பேருக்குள்ளேயும் கூட பிரச்சனை வந்திருக்கலாம். ஆர்கியூமெண்ட்ஸ் நிறைய போயிருக்கும். ஒருத்தர் சொல்கிறதை இன்னொருத்தர் அக்செப்ட் பண்ணிக்க முடியாமல் நிறைய கிளாஷஸ் உருவாகியிருக்கும். சொன்ன வார்த்தை காப்பாற்ற முடியாத ஒரு டிஸ்அக்ரிமெண்ட்ஸ் மாதிரியான விஷயங்கள், அதனால ஏற்பட்ட கிளாஷஸ், டிசப்பாயின்மெண்ட், இதெல்லாம் வந்து உங்களோட சுச்சுவேஷனில் நல்லா தெரியுது. ஓகே ஓகே நீங்கள் என்ன இதில் தெரிஞ்சுக்கலான்றதை பார்க்கலாம். உங்களுக்கு வரக்கூடிய இன்ஃபர்மேஷன் என்ன?
இந்த ரெண்டு பேருடைய கொலாபரேஷன் ஓகே ஃபைன். ஸோ ஒரு ஃப்ரெண்ட்லி பாண்ட் தெரியுது, எவ்வளோ எஃபர்ட் எடுத்திருக்கீங்கன்னு தெரியுது. ரொம்ப வந்து ட்ரமாட்டிக்கான லவ் இல்லாமல் ரியலிஸ்டிக்கான ஒரு லவ் இதில் இருந்திருக்கு. சில பேர் ரொம்ப ட்ரமாட்டிக்காக இருப்பாங்க, இதை கிஃப்ட் பண்ணுறது, அது கொடுக்குறது, இதை பண்ணுறது, வெளியே வந்து ஷோ ஆஃப் பண்ணுறது, ட்ரமாட்டிக்காக இருப்பாங்க. அப்படி இல்லாமல் ரெண்டு சைட்லையும் வந்து ஒரு ரியலிஸ்டிக்கான ஒரு லவ் போயிருக்கு. நீங்கள் மேரேஜ் லைஃப்ல இருந்தாலும் சரி, லவ் ரிலேஷன்ஷிப்பில் இருந்தாலும் சரி, ரியலிஸ்டிக்காக இருந்திருக்கீங்க. ரொம்ப ட்ராமாட்டிக்காக இருந்ததில்லை. பட் ஒரு ஃப்ரெண்ட்லி பாண்ட் நல்லா இருந்திருக்கு. அண்ட் அது ஒரு கொலாபரேஷன். அகெயின் அந்த கொலாபரேஷனுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. இது வரக்கூடிய இன்ஃபர்மேஷன் என்னென்னா, அந்த தேர்ட் பார்ட்டிஸ் த பெரிய ஒரு நெகட்டிவ் எனர்ஜி, பெரிய பேட் இன்ஃப்ளூயன்சராக இருப்பாங்க. உங்கள் கூடவே இருப்பாங்க, இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுவாங்க, தப்பாக நெகட்டிவ் வைப்பு கொடுப்பாங்க இந்த ரிலேஷன்ஷிப்க்கு. ஸோ இந்த தேர்ட் பார்ட்டிலேருந்து நீங்கள் வெளியே வந்தீங்கன்னா, நீங்களோ இல்லை உங்களுடைய பர்சனோ ஓவர் it is நீங்கள் ரிலேட் பண்ணிக்கோங்க. இந்த தேர்ட் பார்ட்டிலேருந்து இந்த ரிலேஷன்ஷிப்பில் இருக்கக்கூடியவங்க வெளியே வந்தாங்கன்னா கண்டிப்பாக ஒரு நல்ல கொலாபரேஷனுக்கு வாய்ப்பு இருக்குது. அண்ட் நல்ல ஒரு டெவலப்மெண்ட்ஸ்க்கு வாய்ப்பு இருக்குது. இது வந்து not only relationship கிடையாது, financial developments, professional development, kind of ஒரு அதை தாண்டின டெவலப்மெண்ட்ஸ்க்கு வாய்ப்பு இருக்குது இந்த தேர்ட் பார்ட்டிஸ் கிட்ட இருந்து வெளியே வரும்போது. ஓகே, இந்த ஒரு நெகட்டிவ் சோர்ஸ் கைண்ட் ஆஃப் அதுகிட்ட வெளியே வரும்போது கண்டிப்பாக there is a chance. நிச்சயமாக ஒரு நியூ பிகினிங் இருக்குது, ரீகன்சிலேஷன் வாய்ப்பு இருக்குது, ரீயூனி ரீயூனைட் சாரி ரீயூனியன் வாய்ப்பு இருக்குது, ஒரு ஸ்பான்டேனியஸான ஒரு லவ்க்கு வாய்ப்பு இருக்குது, ஒரு இன்டென்ஸ்டான ஒரு லவ்க்கு வாய்ப்பு இருக்குது. ஆல்ரெடி அப்படி இருந்திருப்பீங்க, அகெயின் அதை வந்து ரீஸ்டார்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா எப்போ நீங்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் ரொம்ப மிஸ் பண்ணுறீங்களோ, ஒருத்தர் மேலே ஒருத்தர் அக்கறை எடுத்துக்கிறீங்களோ, ஸோ அப்போது நீங்கள் அந்த ஆப்வியஸ்லி அந்த தேர்ட் பார்ட்டிஸ் கிட்டேருந்து வெளியே வருவீங்க. ஸோ இப்போ வெளியே வரும்போது உங்களுக்குள்ள அந்த கொலாபரேஷன் நடக்கும். அண்ட் அது வந்து நல்ல ஒரு டெவலப்மெண்ட் நோக்கி போகும். ஸோ கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக விட்டு கொடுத்து போகணும். அண்ட் இந்த ரிலேஷன்ஷிப் வேணும்னா ஏதாவது ஒரு விஷயத்தை இழக்கணும் அப்படின்றதுல தெளிவாக இருக்குது. ஓகே, இந்த ரிலேஷன்ஷிப் நீங்கள் லாங் லாஸ்டிங்காக கொண்டு போகணும் அப்படின்னா ஒரு சில விஷயங்களை நீங்கள் சாக்ரிஃபைஸ் பண்ணணும். நீங்களும் உங்கள் பார்ட்னர் சைடும் சாக்ரிஃபைஸ் மேக் the best அப்படின்ற மாதிரி இருக்குது. அண்ட் பொறுமையாக போனால் கூட, விட்டு கொடுத்து போனால் கூட, இது அந்த டைம் வரும்போது ஸோ உங்களுக்கான விஷயங்கள் எல்லாமே கிளியர் ஆகும், சரியான ஒரு பாதையை நோக்கி போகும், ஒரு சக்ஸஸை நோக்கி போகும். நீங்கள் வெயிட் பண்ணதுக்கும் லாங் லாஸ்டிங்காக இதில் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்குமான ஒரு அவுட்கம்ஸ் கிடைக்கும் அப்படின்றது உங்களோட ரீடிங்கில் வருது. ஓகே, ஸோ மீனராசி உங்களுக்கான ரிலேஷன் ரீடிங் பார்த்தோம். ஸோ நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் I love my partner அப்படி டைப் பண்ணி ஒரு ஃபீட்பேக் கமெண்ட் பண்ணுங்கள். லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.